ராசி அன்பர்களே, குழந்தாய், இது அம்மனின் வாக்கு. உங்களின் வாழ்க்கை ரகசியம். பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் இவையெல்லாம் நடந்தே தீரும். இது 100% உண்மை. நம்பினால் நம்புங்கள். அம்மனை நம்புபவர்களுக்கு எனது ஆசீர்வாதங்கள் அம்மனின். நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தொழில், பொருளாதார நிலை, ரிஷபராசியின் குடும்ப வாழ்க்கை, மன வாழ்க்கை, எத்தனை வயதில் உங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம், சகலவற்றையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்களே, குழந்தாய், அன்பானவர்கள் நீங்கள், பழகுவதற்கு இனிமையானவர்கள், அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழவே பிரியப்படுபவர்கள், பெரிய மாற்றங்களை விரும்பி வரவேற்க மாட்டார்கள். இவர்கள் கற்பனை கோட்டை கட்டி அதில் வாழ்ந்து மகிழ மாட்டார்கள். வாழ்க்கை பிரச்சனைகளைக் கண்டு தயங்கி தள்ளி போகாமல் அப்போதைக்கு அப்போதே எதிர்நீச்சல் போட்டு போராடி கரை சேரக்கூடியவர்கள். இந்த ரிஷபராசிக்காரர்கள் சுமாரான உயரமாகவோ குள்ளமாகவோ இருப்பீர்கள். அவர்களுடைய உடற்கட்டு நன்கு அமைந்திருக்கும். இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு இடுப்பு அகன்றிருக்கும். அநேகமாக 30 வயது தாண்டும் போது ஆண் பெண் இருவருக்குமே உடலில் சதை கொஞ்சம் போடும். முகத்தில் சிக்கனமும் கண்களில் அன்பும் காணப்படும். அழகான சிரிப்பு, அழகாக சிரிப்பார்கள். சுக்கிரனுக்கு இது ஆட்சி வீடானதால் இந்த ராசி பெண்களுக்கு நுண்கலைகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். மற்ற கிரக அமைப்புகளும் சிறப்பாக அமைந்திருந்தால் கலையுலகத்தில் கொடிகட்டி பறப்பீர்கள். வளைந்த உதடுகளும் ஆப்பிள் போன்ற கன்னங்களும் அகன்ற நெற்றியும் பலருக்கு அமைந்திருக்கும். தோல்விகளைக் கண்டு அஞ்ச மாட்டீர்கள். மன உறுதியோடு தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி காணுவதில் துப்பாக இருப்பீர்கள். கொஞ்சம் பயந்த சுபாவமும், யாரும் உங்களை விரட்டிவிட்டால் பயந்து போவீர்கள். அதே நேரம் உங்களில் அதிகம் பாசம் செலுத்துபவர்களுக்காக நீங்கள் எதுவும் செய்வீர்கள். நண்பர்களிடம் சுமூகமாக பேசினாலும் ஓரளவு ரகசியத்தை மனதை விட்டு சொல்ல மாட்டார்கள். இந்த ரிஷபராசி நேயர்கள் சிலர் அதிக தர்ம சிந்தனை கொண்டவர்கள். பிரதி பிரயோசனம் எதிர்பாராமல் உதவி செய்யும் தன்மை கொண்டவர்களாக இருப்பீர்கள். சண்டையைக் கண்டால் அந்த இடத்திலேயே இருக்க மாட்டீர்கள், ஓடி மறைந்து விடுவீர்கள். அவ்வளவு பயந்தனீர்கள். ஆனால் அவர்களுக்கு கோபம் வந்தால் அடக்கிக் கொள்ள முடியாமல் சின்ன பின்னமாக்கிவிட தயங்க மாட்டீர்கள். ரிஷபராசி நேயர்கள் திருமண விஷயத்தில் மிகவும் அக்கறை காட்டுவார்கள். திருமணமானதும் தம்பதிகள் ஒற்றுமையுடனும் அன்புடனும் பழகி மன வாழ்க்கை நன்றாக அனுபவிப்பீர்கள். அந்யோன்யமாக வாழக்கூடிய நீர்கள். உங்களுக்கு திருமண வாழ்க்கையானது ஒரு 25 வயதுக்கு பிறகு 35-40 வயதுக்கு இடையெல்லாம் நடக்கும். கூடுதலாக பெண்களாக ஒரு 28 தொடக்கம் 35 வயதுக்குள்ளும் நடக்கலாம். அதாவது பிந்திய திருமணம்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்கும். அதுவே அவசரப்பட்டு செய்து வைத்தால் பிரிவில்லாம் முடியும். கூடுதலாக ரிஷபராசிக்காரர்களே ஒற்றுமையுடனும் அன்புடனும் பழகி மன வாழ்க்கை நன்றாக இருக்கும். உங்களின் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அந்யோன்யமாக இருப்பீர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். கன்னிய ராசியாகலோ மகர ராசியாகோ பிறந்தவர்கள் ஜோடி சேர்ந்தால், அதாவது கன்னிய அல்லது மகரம் ரிஷபத்துடன் ஜோடி சேர்ந்தால் மிகவும் பொருத்தமாக இருக்கும். கன்னி அல்லது மகரக்காரரை ஜோடி சேர்த்தால் ரிஷப ராசிக்காரர்களை. அதே நேரம் சிம்மம் கும்பம் ராசிகளில் பிறந்தவர்களை சேர்க்காமல் இருப்பது நல்லது. ரிஷபராசிக்கு பொருந்தவே பொருந்தாது இந்த சிம்மமும் கும்பமும். ரிஷபராசிக்கு சுக்கிரன் சொந்த வீட்டுக்காரனாகவும் சந்திரன் உச்சமானவனாகவும் இருப்பதால் இந்த ராசிக்காரர்கள் மன வாழ்க்கையை சுவைப்பதில் மிகவும் கவனமாக இருப்பார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு அம்மாவின் துணை அதிகமாக இருக்கும். ஏன்? சந்திரன் அம்மா, சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிறதாலும். அதே ஆணாக இருந்தால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வரும் மனைவியின் துணையும் இருக்கும். சந்திரன் மனைவியை குறிக்கும், அம்மாவையும் குறிக்கும், மனைவியையும் குறிக்கும். ஓகே, நீங்கள் ஆணாக இருந்தான பெண்ணாக இருந்தான ரிஷபராசிக்காரர்கள் மன வாழ்க்கையை சுவைப்பதில் மிகவும் கவனமாக இருப்பீர்கள். நீண்ட காலம் தம்பதியரிடையில் கனிவும் நெருக்கமும் இணைந்து காணப்படும். இந்த நேயர்கள் வலுவான உடற்கட்டு பெற்றிருந்தாலும் உடல் பருமனும் அதிக எடையும் பெறும் வாய்ப்பு இவர்களுக்கு இயற்கையாகவே அமைந்திருப்பதால் உணவு விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அனுபவித்து சாப்பிடவும். உங்களுக்கு திருமணம் செய்யும் போது பிந்திய திருமணம் மட்டுமில்லாமல் வடிவாக பொருத்தம் பார்த்து செய்யுங்கள் ரிஷபராசிக்காரர்களே. உங்களுக்கு மாங்கல்யம், அதாவது வெறும் கணவனோ மனைவியோ உங்களுடன் அன்பாக அந்நியோன்யமாக வாழ்ந்தாலும் ஓரளவு காலத்தில் பிரிவு, அதாவது இறப்பை கொடுத்து விடுவார், பிரிய மாட்டீர்கள், இறந்து விடுவார். ஆகவே நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் பேசும்போதே கௌரி விரதத்தை இருக்க தொடங்கிடுங்க. அப்ப நீங்கள் காலம்புறாக வடிவாக கணவனுடைய மனைவியுடைய அந்யோன்யமாக வாழ்ந்தாலும் உங்களை விட்டு இறந்துடாமல் இருக்கலாம். சரி, இல்லாட்டி வடிவா 100% பொருத்தம் பார்த்து செய்து வச்சாலும் அந்த பிரச்சனை வராது. சரி, அடுத்தது கடவுளின் ஆசீர்வாதம், இந்த அம்மனின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் இருக்கும். தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். இந்த ரிஷபராசி பெண்கள் தங்கள் அழகாக உடை உடுத்த விரும்புவதைப் போல சமையலறையையும் சுத்தமாக வைத்திருப்பார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். சிலரிடம் வேலைகளும் நளினமும் கவர்ச்சியும் இருக்கும். பிறர் பார்த்து தம்மை பாராட்ட வேண்டுமென்ற நினைப்பு இவர்களுக்கு உள்ளத்துக்குள் இருக்கும். தன்னை மட்டுமில்லாமல் தனது சாப்பாட்டையும் பாராட்டினால் அடிக்கடி அவர்களை கூப்பிட்டு விருந்து உபசாரம் செய்வார். வெளியாக்களை கூப்பிட்டு ஒருக்கா உபசாரம் செய்தார். அப்படிப்பட்டவர் இவர். பாராட்டுக்கு பணிந்திருவர். பிறர் சொல்வதை விட தனக்கு திருப்தி ஏற்படாமல் மட்டுமே எந்த விஷயத்தையும் செய்வார்கள். எதிலும் ஒரு நியதியை எதிர்பார்ப்பார்கள். இந்த ராசிக்காரர்கள் வெள்ளை உடையைத்தான் விரும்பி அணிவார்கள். வண்ணத் துணியாக இருந்தாலும் தும்பைப்பூ மாதிரி சலவை துணியையே உடுத்துவார்கள். எந்த காரியத்தையும் திறம்படச் செய்வதுடன் குறுகிய நேரத்திலும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். தனக்கென ஒரு வழியை ஏற்படுத்தி அதன் வழியேதான் செல்வர். இளகிய மனமும் தாராள சிந்தனையும் உடையவர் இவர்கள். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இந்த அம்மனின் வாக்குடன் இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் இது. இந்த சேனலுடன் நீங்கள் தொடர்ந்து இணைந்திருப்பதன் மூலம் கைரேகை, ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான ராசி பலன்களும் ஆன்மீக சம்பந்தமானதையும் நீங்கள் அறிந்து கொள்ள, சகலவற்றையும் அறிந்து கொள்ள என்னுடன் இணைந்திருக்க நீங்கள் சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கெல்லாம் ஆல் வெள்ளைக்களை கிளிக் பண்ண நான் போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். அனைவருக்கும் அம்மனின் ஆசீர்வாதங்களும் கணபதியின் ஆசீர்வாதங்களும் உரித்தாகட்டும். தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். அனைவரும் பயன்பெறட்டும். ஜோதிடம் கேட்கிறண்டா ஒற்று கேள்வி மட்டும் இதில் இலவசமாக கொமான் மூலம் எழுதி கேட்கலாம். மற்றும்படி முழுமையாக கேட்கணும் என்றால் முன்கூட்டியே காசு கட்டி எனது ஃபோன் நம்பர் மூலம் வாட்ஸ்அப் மூலம் எழுதி கேளுங்கள். சரி, விவசாயம், தோட்ட வேலை, பூச்செடி உங்களின் பிடித்தது வேலைகள். பூச்செடியில் வளர்க்கிறது, கட்டிடக்கலை, ரியல் எஸ்டேட் போன்ற தொழில்களும் உங்களுக்கு விருப்பம். அதாவது பூச்செடிகள் நட்டு விற்பதும் உங்களுக்கு விருப்பம். அதே நேரம் உங்கள் வீட்டிலும் நீங்கள் அப்படியே வேலைக்கு போகாட்டியும் வீட்டில் ஒரு பெண்களாக இருந்தால் கூட ஆண்களாக இருந்தாலும் நீங்கள் வீட்டில் வடிவாக வைத்திருப்பீர்கள். வீட்டில் வந்து பூச்செடிகள் பூக்கண்டுகள் எல்லாம் நட்டு உங்களோட பூஞ்சோலையத்தான் உங்களோட வீடு இருக்கும். கூடுதலாக உங்களுக்கு அது பூக்கண்டுகள் விருப்பமாக இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரசனம் கூடிய நீங்கள் ஆன்மீக சேவை முதலியவற்றில் ஈடுபடக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். பெரிய நட்சத்திர ஜொட்டல்களை வைத்து நடத்துபவர்கள் பெரும்பாலானோர் இந்த ரிஷபராசிக்காரர்களாக இருப்பார்கள். உங்களின் தொழில் வந்து பெரிய நட்சத்திர கொட்டல்கள், கட்டிடக்கலைகள், ஆன்மீக சேவைகள், பூச்செடி வளர்ப்பு, ஜோதிடக்கலை, ஜோதிடம் சொல்லுவது போன்றவற்றில் ஈடுபடக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். மற்றும் அரசியல்வாதியிலும் இவர்களை பார்க்கலாம். அரசியல்களில் ஈடுபடுபவர்களாகவும் இருக்கின்றார்கள். இந்த ரிஷப ராசிக்கு சொந்தக்காரரான சுக்கிரன் ஜாதகத்தில் நல்ல அம்சத்தில் இருந்தால் சங்கீதம், நாட்டியம், உடை தயாரித்தல், அழகு கலைகள் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவீர்கள். இல் பிறந்தவர்கள் வேலையில் முழு மனதுடன் உழைப்பர். பணத்தை கடவுளாக நினைப்பர். இவரிடம் பணம் தங்காது. எவ்வளவு சம்பாதிக்கிறாரோ அவ்வளவு செலவு ஆகும். பணம் சம்பாதித்தால் வல்லவர். மற்றவரிடம் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துவர். இதனால் இவர் சுயநலவாதியாக இருக்கின்றார். ரிஷபராசிக்காரர்கள் பணக்காரராக முடிவதில்லை. ஏனெனில் பணத்தை சேமிக்க தெரியாது. பணத்தை சம்பாதிப்பவர்கள் அதே நேரம் மேல் யார் நல்ல மாறி இவருடன் இவர் நல்ல பேர் எடுக்கின்றார்களோ அவர்களுக்கு இவர் செலவழித்து விடுவார். இவர் கையில் வைத்திருக்க தெரியாது. இவர் ஆடம்பரமாகவும் வடிவாகவும் வீட்டையும் வடிவாக வைத்திருக்கணும் என்று நினைப்பார்கள். தன்னிடம் அதிகம் பாசம் வைத்திருப்பவர்களுக்கு செலவழிப்பார்கள். அதனால் எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் இவரின் கையில் பணம் தங்குவது இல்லை. ராசிக்காரர்களின் காதல் உறவு காதலில் கை தேர்ந்தவர்களாக இருப்பார். இவர்கள் தாங்கள் விரும்பும் ஒருவரை எளிதாக கவர்ந்து அவரை காதலில் விழ வைப்பதில் கில்லாடி. இவர்கள் காதல் உண்மையானதாகவும் தூய்மையானதாகவும் இருக்கும். தாம்பத்தியத்திலும் அதிக ஆர்வம் கொண்டவராக இருப்பார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். மற்றும் ரிஷபராசிக்காரர்களின் குழந்தை பாக்கியமானது ரிஷபராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் அதிகமான ரிஷபராசிக்காரர்களுக்கு பெண் குழந்தை தான் நிரந்தரமாக இருக்கும் இவர்களை பார்க்கும். அதுக்காண்டி ஆண் குழந்தை பிறக்கானில்ல, ஆண் குழந்தையும் பிறக்கும், ஆனால் குறைவாகத்தான் இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். ஒன்றோ ரெண்டோ மிஞ்சி போனால் மூன்று, அதுக்கு மேலே குழந்தை பாக்கியம் இவர்களுக்கு இருக்காது. குழந்தை பாக்கியம் பிறக்கிறது கஷ்டம். இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் பிறந்தாலும் ஆண் பெண் குழந்தை இருந்தாலும் சரி, இவர்களுடன் பிற்காலத்தில் இவர்களை பார்க்க போவது இவர்களின் பெண் குழந்தை தான். ஆண் குழந்தையால் இவர்கள் கூடுதலாக கஷ்டத்தை அனுபவிப்பார்கள். இவர்களுக்கு பிறக்கும் ஆண் குழந்தையால் இவர்கள் கூடுதலாக இந்த ரிஷபராசிக்காரர்கள் கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டி வரும். ரிஷபராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பார்ப்போம். உடல் ஆரோக்கியம் ஆனது ரிஷபராசி நேயர்களுக்கு வயிற்று உபாதை உண்டாகும். வயிற்று உபாதையும் வாயுக்கோளாறு, சக்கரை நோய், பார்வை கோளாறு, தொண்டை முதலிய நோய்களுண்டு. தொண்டை வற்றில் மாரடைப்பு இறக்க வாய்ப்புண்டு. மாரடைப்பால் இறக்க வாய்ப்புண்டு. இருந்தாலும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு சுக்கிர திசை நடக்கும் போது எண்ணற்ற நோய்கள் வந்து சேரும். இவர்கள் நோயிலிருந்து தவிப்பதற்கு பழம், இளநீர், தக்காளி போன்றவற்றை உண்டு வர வேண்டும். ஆரோக்கியமான உணவுகளை உண்ணவும். கடையில் பொதி செய்யப்பட்டு பேக்கெட் பண்ணப்பட்டு விற்கப்படும் உணவுகள், சீப்ஸ் வகைகளை வாங்கி நீங்கள் உண்ண வேண்டாம். ஆரோக்கியமான உணவை உண்பதன் மூலம் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்தது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் வந்து 6. 6 அல்லது 6 கூட்டுத்தொகை வரும் வதை நீங்கள் அதிர்ஷ்ட நாளாக எடுத்துக்கொள்ளவும். சரி ரிஷபராசிக்காரர்களே, ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு கல் வந்து வைரம், உங்களுக்கான அதிர்ஷ்ட கல் வைரம். இந்த ராசிக்காரர்களுக்கு துன்பம் நேராமல் இருக்க வைரம் அணிய வேண்டும். இந்த கல்லை வெள்ளை தங்கத்தில் அல்லது வெள்ளியில் வைரக்கல் வைத்து அணிந்தால் சங்கடம் தீரும். வெள்ளியில வைரக்கல் வைத்து மோதிரமாக உங்கள் கையில் தோளில் முட்டக்கூடியதாக போட்டிருந்தால் உங்களின் சங்கடங்கள் நீரும். வைரக்கல்லை சனிக்கிழமையில் சுபதினத்தில் அணிய வேண்டும். சனிக்கிழமையில சுபதினத்தில் அணியவும். விளங்காவிடில் முழுமையாக திரும்ப திரும்ப போட்டு கேளுங்கள். மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். கல்வி. உங்களின் கல்வியானது ரிஷபராசிக்காரர்களுக்கு மறைமுகமாக ஒவ்வொருவரையும் நேசிப்ப பரம்பரை விஷயங்கள் இணைத்து புதிய பகுதியை உருவாக்குவதில் ஆர்வமுள்ளவர்கள். இவர்கள் விடாமுயற்சி உடையவர்கள். தமது கல்வியாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, கடின உழைப்பாளிகளாகவும் விடாமுயற்சியுடனும் செயல்படக்கூடியவர்கள் இவர்கள். இவர்கள் பணத்தை சிக்கனமாக சேர்த்து தேவைக்கு செலவழித்தாலும் பணத்தை சிக்கனமாக சேர்த்து வைக்கக்கூடிய தன்மையையும் வளர்த்து கொள்வதென்றால் இவர்கள் நன்றாக வாழ முடியும். அடுத்ததாக மிதுன ராசிக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.